வாகன கால் நாட்டி தன் குலத்து வம்முஷத்தோர்
தன் குலத்தை வம்பு
அம்முசத்தோள்
எங்கும் அவர் ஒன்றாய் கூடி மாங்கல்யோ திருபோட்டி
திருபூட்டி
திருபோட்டி
மணவரையில் மணவரையில் தானும் வைத்து அரிசடங்கு ஆனதெல்லாம்
அரிசடங்கி ஆனதெல்லாம்
ஆனதெல்லாம்
சித்திரோ போலி செய்து பல்லாக்கு மீதேறி
பல்லாக்கு மீதிலே
மீதியரே
அவனி சுத்தி வந்தானே. பட்டாளம் அணிவகுத்தாள்
தாள மணி மகுத்தார்
மணிமகத்தாள்
பெருமாப்பிள்ளைதானோ. அரசூர் தெருக்கள் எல்லாம்
அரசூரு தெருக்களில்
தெருக்களெல்லாம்
அலங்கார தானம் செய்தான். ஆடி வர்ற பாடி வர்ற
ஆடி வர
பாடி வர
ஆனியர்கள் சூழ்ந்து வர இன்பமுடன் தானும் தங்கி
இன்பமுடல் தானும்
தானும் கண்டு
இனிதிருக்கோன் ஆளையிலே கையிலாள் சந்தன முத்தம்மை
ஏமுத்தம்மை
தன்னோடு தன்னோடு உறவு கொண்டாள்.
முத்தம்மை
சந்தன முத்து அம்மை
ஏதன்னோடு அவள் உறவு கொண்டா.
உறவு கொண்டார்.
சஞ்சரித்து பலவேஷம்
இங்கிருந்து பல வேஷம்
தானிருக்கும் நாளையிலே
இதுதான்
தான் இருக்கும் நாளையிலே
அறிந்த ஒன்பது குறிச்சியர்
அறிந்த ஒன்பது குறிச்சி
குறிச்சியரோ
இடைவெளியில் பிடிக்கவென்று
இடைவெளியில் பிடிக்க வேண்டே
கூடி அவர் இருந்த செய்தி
கூடியவர்கள்
அவர் இறந்த செய்தி
இவனுமே தான் அறிந்து
இவனுமே தனறிந்து
கொடிய தம்பி தன்னுடனே
கொடிய தம்பி தன்னுடன்
தன்னுடனே
கூடியுள்ள வேர்கள் எல்லாம் உச்சிதமாய் ஆயுதங்கள்
சுச்சீதமாய்
ஆயுதங்கள்
கொண்ட அவர் எடுத்தாரே. பெரிய பல வேஷ மன்னர்
பெரிய பலவே
பல வேஷமன்னல்
குதிரை தன் மேலேறி இன்னுமுள்ள சேவகரோ
இன்னுமுள்ள சேவகரோ
சேவுகளும்
புகழும் தம்பி தன்னுடனே
புகழும் தம்பி தன்னுடனே
கூட்டமிட்ட செய்தி ஏது
கூட்டமிட்ட செய்தி
செய்தி ஏது
இன்னதென்று யோசனைதான். கூட்டமது கூடினாக்கால்
கூட்டமதே கூடி
கூடினக்கால்
குறிப்புகளும் தான் பெருகும். கொடிய நல்ல பூலுடையானை
பூலுடையானை
பிடித்து வரும் பிடித்து வரும் நேரம்
புலுடைய பூலானை பீடித்து வரும் வரும் நேரம்
யானை சண்டையதும் இல்லை என்று இல்லை என்று இல்லாவிட்டால் சம பேர்க்கு
சண்டையதோ இல்லை என்று ஓடு போட்டு
மீண்டு வர வேணும் என்று
மீண்டு வர்ற
மீண்டும் வர வேணுமென்றே
பலவேஷம் சேர்வைக்காரன்
பல தேச சேர்வைக்காரன்
எண்ணி எண்ணி நாட்டாருடன்
எண்ணி எண்ணி நாட்டாருடன்
நாட்டாரோடு
கூட்டத்திலே தானும் சென்று ஒன்பது குறிச்சி நாட்டாரும்
ஒன்பது குறிச்சினார்
குறிச்சி நாட்டாரோ
கலங்கியவர் ஆயுதங்கள் கைதனிலே தான் எடுத்தார்.
கைதனிலே தான் எடுத்தார்.
எடுத்ததொரு சூறாவளி சூழ்ந்த வகை போலே
சூழ்ந்த வகை போலே
துள்ளி துள்ளி தானும் வெட்ட சின்ன பல வேஷம் தானோ
சின்ன பல வேஷம்தானோ
ஆட்டமுடன் துரத்தி விட்ட
நாட்டமுடன் துரத்தி விட்ட
பூக்கண்ணு தேவனைதான்
பூ கண்ணு தேவன்
தேவனைதான்
ஆட்டார்கள் ஆற்றாமல்
ஆட்டாமல்
ஓட்டமது ஓட்டமது எடுத்தார்.
எடுத்தாரே.
ஆட்டார்கள் ஆட்டார்கள் ஆட்டா
ஆத்தாமல்
ஆட்டாமல்
ஓட்டமதி எடுத்தார்.
எடுத்தாரே.
அந்த யானை போலவே தான்
அந்த யானை
போரதுவும் செய்வாரா. மீண்டு வர பல வேஷம்
மீண்டு வர பல வேஷம்
நாட்டில் உள்ள ஆடுகிட்டா கோழியது முதலாக
கூறியது முதலாக
முதலாக
நலமுடனே கொள்ளையிட்டார்.
நலமுடனே கொள்ளையிட்டாள்.
பாதை வழி நடப்புமில்லை
பாதை வழி நடப்பவில்லை
பட்ட பகல் கொள்ளையடித்தார்.
பட்ட பகல் கொள்ளையடித்தார்.
ரூபாய் தங்கம் வெள்ளி காசு
ரூபாய் தங்கம் வெள்ளி காசு
கண்மூடி கொள்ளை செய்தார்.
கொள்ளை செய்தாள்.
கண்மூடி கொள்ளை செய்தார்.
கஜானாவில் சேர்த்தானா
கஜானாவில் சேர்த்தாரா
சேவகர்க்கு சம்பளமோ
சேவகர்க்கு
சம்பளமோ
வெகுமதியும் தான் கொடுத்தார்.
வெகுமதியும்
தான் கொடுத்தான்.
இணக்கமுடன் இருக்கையிலே சொல்லுவார்கள் நாட்டார்கள்
ஏ சொல்லுவார்கள் நாட்டார்கள்.
நாட்டார்கள்
சந்தி என்ன கூட்டம் என்ன வனவாசல் தானம் என்ன
அன்னவாசல் தானும் என்ன
தானும் என்ன
காவடியும் குதிரை பத்தி வீடுகளும் என்ன என்ன
வீடுகளும் என்ன என்ன
சேர்வைக்காரனானவனே இப்பொழுதே கொல்லாவிட்டால்
இப்பொழுதே கொல்லாவிட்டால்
இப்பொழுதே கொல்லா
விருப்பமில்லை நம்மளுக்கு. ஒன்பது குறிச்சி நாட்டாரோ
ஏ ஒன்பது குறிச்சினா
குறிச்சி நாட்டாரோ
உபாயமிட்டு பல வேஷத்தை கொல்ல வேணும் என்றார்.
அரே
இருந்து பூலாலுடையான் இயல்வதாய் வெள்ளைக்காரன் பொருந்தியே கயத்தாறு தன்னில் பொங்கியே செய்து
செய்தி
திருக்கமாய் நாட்டாதானோ சேகரம் செய்து கொண்டு
கொண்டே
விருந்தும் நடத்தி கொண்டு வெள்ளைக்காரனை தொழுது நின்றார்.
ரே
நின்றார் வெகுஷன கூட்டத்திலே
கூட்டத்திலே
இளமை திசை கவலில்லை ஐயா
இந்தார் கூட்டன
கூட்டத்திலே
இந்த திசனை இல்லை ஐயா.
கேட்டவுடன் அந்த கலை கொட்டாரோ
ஏகலை கொட்டாரோ
கிருபையுடன் ஏதுரைப்பா
போட்டு போட்டு
அப்படியே மீண்டும் காரியம் காரியம் என்னவென்று
என்னவென்று
விருப்பத்துடன் சொல்வ நாட்டாரோ
மீண்டும் காரியம் காரியம் என்ன
என்னவென்று
விருப்பத்துடன் சொல்வார் நாட்டாரோ.
கட்டப்பர் படையோடு தானும் சேர்ந்து
எம்மா தானும் சேர்ந்து
கடிய மறவர் எல்லோரும்
போட்டு போட்டு
சேவுகர்மார் ஆயிரம் நூறு பேர்கள்
நூறு பேர்கள்
திரண்டவர்கள் கொள்ளையிட்டார்.
சேவகர்மார் ஆயிரம் நூறு பேர்கள்
நூறு பேர்கள்
சிறந்த பரவர்கள்
பிடித்தான் கொலைகள் செய்தான்.
சூறை வெடித்தான் கொலைகள் செய்தார்.
அழகுடைய சேர்வைக்காரர் தேவையற்ற ராஜ்யமாய்
எந்த ராஜ்யம்
வாழ்ந்து வரும் நாளையிலே
போட் போட்
ஒன்பது குறிச்சி நாட்டாரோ
ஏ ஒன்பது குறிச்சி
மலையாளம் போவதற்கு வரிசை தர வேணும் என்று சொல்லி என்று சொல்லி தானே கேட்ட சின்ன துறை தீ போலே கண் சிவக்க
வரிசை தர வேணும் போலே
கையில் கள்ளத்திய தொப்பியை தன் மதிர் கையில் தான் நெறித்தாள்.
தானரித்தாய்
பாசை தன்னை சொல்லி சின்னத்துறையே
போடு போடு.
பட்டாளம் என்பதும் கூட விட்டான்.
தளம் என்பதும் கூட விட்டாய்.
சொல்லும்படி நாட்டாருக்கு கூட எழுதின காகிதத்தை
உடையல தீனம் காரியத்தை
அன்புடன் நடந்து தானே வந்து கல்லும் பகலோ தானே வந்தான்.
அல்லு பகலோ தானே வந்த
அழகி சாத்தான் குளத்தில் வந்து பாளையக்கார தந்தனுக்கு
அரியகாரன் தன்னை
பல கோப்பு தான் கொடுத்தே நாளை விடியட்டும் என்று சொல்லி நலமாய் படை கூடியிருந்தாரே.
ஏ
மாயமது செய்ய வேணும் என்று இருளப்பன்
மாயமது செய்ய வேணும் என்ற இருளப்பல்
உடனவர் எழுந்திருந்து வந்தார் இருவேரும்.
உடனவர் வந்திருந்து வந்தார் அவர் வேறோ.
வந்தவர்கள் சந்தன முத்தம்மை வீட்டில்
போடு போடு.
மறைந்திருந்த பலவேஷ தம்பியர் உடனே
மறைந்திருந்தான் பலவேசம் தம்பியர்
சிந்தையிடம் சந்தன முத்தம்மையும் சொல்வாள்.
சிந்தையுடன் சந்தன முத்தம்மையும் சொல்வார்.
கூடி இருந்த படை தலைவர்களும் கூடி எல்லோரும் பக்கத்திலே விலகியவர் போனார்.
எல்லோரும் பக்கத்திலே விலகியவர் போனார்.
சீக்கிரத்தில் சோறு கறி சமையல் அது செய்தேன்.
தக தகித
சுயம்பலிங்க ஐயனுடன் நடையில் வர வேணும்.
சுயம்பிலிங்க ஐயனுடன் நடையில் வர வேண்டும்.
கொள்ள காரியங்கள் அறியலாம் என்று சந்தன முத்தம்மையில் ஆனவனும் சொல்லி
ஏ சந்தன முத்தம்மையர் தானவர் சொல்லி
உடன் வழி நடந்து தெற்கே வரும் நேரம் வழிதனிலே வந்ததொரு சிவலிங்க தேவன்.
வலிதனிலே வந்ததொரு சிவன் ஆனதிலே வில்லையிலே
அரங்கன் அவன் பனையேறி குடுவை தன்னை தூக்கி
போடு போடு.
அண்ணன் தம்பி இருவேரும் அவரேது உரைப்பார்.
அண்ணன் தம்பி இரு நேரம் அவர் மீது
பதநீர் சாப்பிட்ட என் கோவில் போக வேணும். மட்டைக்கு ஓலை போடு அரங்காளி என்றான்.
பட்டைக்கு ஓலை
மட்டைக்கு ஓலை போட மட்டருவாள் இல்லை. பதறியவன் மட்டைக்குள்ளே இருந்தவன் சொல்வான்.
பெரிய வட்டைக்குள்ள இருந்தவனும் சொல்வாய்.
படபடன ஓடி வந்து பெரிய பலவேஷம்
படபடனை ஓடி வந்து பெரிய
படபடன ஓடி வந்து பெரிய பல வேஷம்
பட்டோலை தானறுத்த பதனை தன்னை ஊற்றே
பட்டோலை தான் தரித்து பதனி தன்னை ஓட்டி
பேர் பெரிய குடும்பை தன்னை வெறுங்குடுவையாக்கி
தேர்வெறிய கொடுவை தன்னை பெருங்கொடுவையாக்கி
அரங்காலி கீழ் இறங்கு அவர் உரை செய்ய அவன் ஏறி பனைதனில இறங்காமல் இருந்தான்.
அவன் ஏறி பனைதனிலே
பனைதனில இறங்காமல் இருந்தாள்.
மீறி அவன் தடை பார்த்து நாளையாக சென்று திரும்பி நடந்த ஐயனோட கோவிலிலே வந்தான்.
திரும்பி நடந்த ஐயனோட கோவில் அதில் வந்தான்.
கோவிலிலே வந்தாள்.
வந்து தொழுது ஐயனோட அடைக்கலவன் எண்ணி வாசலை திறந்துள்ளை கம்பிளைய விரித்து
வாசலிலே
துறந்து உள்ள கம்பளி தான் விரித்து
ஆயுதங்கள் கருங்காலி கம்பு கையில் எடுத்து
ஆயுதங்கள் கருங்காலி கம்பு தனைய
கம்பிளை தான் எடுத்து
அழகான தம்பி அவன் அடைகாத்து நிற்க
அழகான தம்பியவன் அடைகாத்து நிற்க
கையில சங்கன சமையல்களும் செய்தாள். கோழி கொண்ட இறைச்சிக்கறி கொடியிடைகள் செய்து
கோழியோடு இறைச்சி கறி கொடியிடைகள்
கறி கொடியிடைகள் செய்து
கொடியவர் மரத்தின் கையில் கொடுத்து கட்டிக்கொண்டு கோதை நல்ல ஐயனோட நடைதனிலே வந்தாள்.
ஏ கோதை நல ஐயனோட நடைதனிலே
ஐயனுடன் அடைதனிலே வந்தாள்.
வாழையிலை தான் பரப்பி சோறு கறி விளம்பி
வாழையிலை தான் பரத்தி சோறு கறி விளம்பி
மன்னன் சேர்வைக்காரன் அன்னமது உண்டாரே.
ஏ
உண்டவர் கைவிளக்கி ஒருமத்துடன் சேர்வைக்காரன்
காரலி
இன்றுதான் ஐயன் நமக்கு எப்போதும் உதவி உண்டு.
உண்டு
வெட்டி நாட்டார் தன்னை வெட்டியே துரத்த வேணும்
வேண்டும்
என்று சொல்லி மனமகிழ்ந்து இருந்தார். சென்றவர்கள் ஐயன் கோவில் ஐயன் கோவில்
ஐயன் கோவில்
அடைக்கல்லாம் என்றிருந்தார்.
சொன்னவர்கள் ஐயன் கோவில் ஐயன்
ஐயன் கோவில்
ஐயன் கோவில்
அடைக்கலோம் என்றிருந்தார் என்று
அந்த நாட்டார்கள்
என்று அந்த நாட்டார்கள்
செய்தி எல்லாம் அறிந்து சுயம்புலிங்க ஐயன் கோவில்
சூயம்பிலிங்க ஐயன் கோவில்
என்று இருக்கிறார். எனவே
போடு போட்டு
வல் பிடித்து போர்கள் செய்ய
பல்பிடித்து போர்கள் செய்ய
அறகுலத்தில் ஒருவர் இல்லை. அதிக வெகு சூரமுள்ள
அதிக வெகு
சூரமுள்ள
ஐம்பது பேர் காணாதே
போட் போட்
பாயும் புலி தான் பிடித்து
பாயும் புலி
தான்
பலவிதமாய் தான் பேசி
பலவிதமாய் தான் பேசி
ஆயுதங்கள் பறிக்காவிட்டால்
ஆயுதங்கள் பறிக்க
பறிக்காவிட்டால்
அண்ட ஒட்டான் ஒருவரையும்
அண்ட ஒட்டான் ஒருவரையும்
இந்தனுக்கே பாசமுள்ள
உந்தனுக்கு
பாசமுள்ள
பாக்குடைய பைக்குருவி
வாக்குடைய பை
பைக்குருவி
தன்னையும் கூட்டி வந்து மறையவரோடே துரைப்பார்.
மறையவரும் ஏதோ
உரைப்பார்.
நாட்டார்கள் தான் கூடி
நாட்டார்கள் தான் கூடி
நலமுடனே அழைத்த செய்தி
அழைத்த செய்தி
நலமுடனே அழைத்த
வாட்டமர சொல்லுகிறேன். ஏத்தமுடன் பைக்குருவி
ஏற்றமுடல் பைகோர்
பைக்குருவி
கிருபையுடன் ஏது சொல்வான்? உந்தனக்கு பச்சமுள்ள
ஏ உந்தனைக்கு பச்சம்
பச்சமுள்ள
உண்ட நல்ல பல வேஷம்
நல்ல பலவேசம்
சுயம்புலிங்க ஐயனோட
சுயம்புலிங்க ஐயன்
ஐயனோடு
கோவிலிலே இருக்குகிறார்.
கோவிலிலே இருக்கு
இருக்குகிறாள்.
அன்புடனே சென்றவர்கள் ஆயுதத்தை மாயமதாய்
ஆயுதத்தை மாயம்
வாசமதாய்
அம்புகளோ சேகரமாய் கை வழியாய் கடத்தி விட்டால்
கை வழியாய் கட
கடத்தி விட்டாள்.
ஐம்பது பொன் உந்தனக்கு
ஐம்பது பொன் உந்தனுக்கு
அடைக்கலமாய் நான் தாரேன்.
ஏ அடைக்கலமாய் நான்
நான் தாரேன்.
கண் மூடி முளைக்கும் முன்னே நான் பறித்து வாரேன் என்று
நான் பறித்து வரேன் என்று
வாரேன் என்று
வாக்குறுதி வாக்குறுதி பேசிக்கொண்டு
பேசிக்கொண்டே பேசிக்கொண்டே
வாட்டமற்ற வாட்டமற்ற மறவரோட சாத்தான் கொள்ளம் தான் கடந்து
ஏ சத்தான் கொள்ளோ தான் கடந்து
தங்கடத்தே
ஏறி மணல் காடு விட்டு ஆன தல விளையில் வந்து
அந்த தள்ள வேளையில் வந்து
அரங்கனோட முன்னே வந்தான். சிந்தை உள்ள அரங்கானே
சிந்தை கொள்ள அரக்கா
அரக்கானே
சேவைக்காரன் இருவேரையோ
சேவைக்காரன் இருவேரும்
இருவேரோ
கண்டதுண்டால் சொல்லும் என்றார். ஏதுரைப்பான் அரங்கனவள்
ஏதோரை பாரக்கர
அரக்கனவள்
அதுவாய் போல் சேவைக்காரன் குடுவை நிறைந்த பதநீர் குடித்து
கோட்டுப்பை நிறைந்த பதன குடித்து
போரான் தான் இருவேரும்
போராத்தான் இருவேரோ
போனாரையன் கோவிலிலே
நாராயண் கோவிலிலே
போனாரையல் கோவிலில்
தெய்வ வனமட்டைக்குள்ளே நான் இதுவரைக்கும் வைத்திருந்தேன்.
இதுவரைக்கும்
வைத்திருந்தேன்.
பைக்காரன் பைக்குருவி பாதகனோ தடத்தின் வழி
ஆடு நடந்து
தடத்தின் வழி
அரங்கனையோ
நிறுத்தி விட்டேன்.
ஏன் இருந்து விட்டேன்.
ஆனத்தல ஆனத்தல்ல விடை கடந்தா
போட்டு போட்டு
அசத்து அசத்து
கடலி காடு தான் கடந்து
கடலிக்காடே தான் கடந்தே
கடந்து
நேரே ஐயன் கோவில் வந்தார்.
நேர ஐயன் கோவில் வந்தாள்.
சுயம்புலிங்க ஐயனோட
சூயம்பிலிங்க ஐயனோட
ஐயனோட
திருநடையில் வரும் பொழுது
திருநடையில் வரும் பொழுது
கம்பிளியும் தான் விரித்து
தான் விரித்தேன்.
கம்பிளியும் தான்
காவலவன் தான் இருக்க தமையன் படுத்திருக்க
ஐயனோ படுத்திருக்க
அமயன் படு
நடை காத்து தம்பி நிற்க ஆகமான பைக்குருவி
ஆகமான பைக்கு
பைக்குறகே
திருநடை தன்னிலே வந்தான். கண்டு சின்ன பலவேஷம்
ஏ கண்ணே
கண்டு சின்ன பல வேஷம்
கையில உரை வாழ்வுருவி கண்டவனை வெட்டும் முன்னே
ஏ கண்டவனை விட்டும்
விட்டு முன்னே
அண்ணன் தம்பி முகம் பார்த்து
அண்ணன் தம்பி முகம் பார்த்தேன்.
கட்டான பைக்குருவி
கட்டான பைக்குருவே
கட்டமான பை
கடுக பச்சை காரணவன்
கடிக
கடுக பச்சை காரணவள்
வெட்டாதே தம்பியரே
ஏ வெட்ட
வெட்டாதே தம்பியரே
வீர ஐயன் மேலாணை
வீர ஐயன் மேலானே
ஐயனை ஆணையிட
ஏ ஐயன
ஐயனை அணையிட
அண்ணன் உரை தட்டாமல்
அண்ணன் ஒரே
தட்டாமல்
துரிதமுடன் வந்த செய்தி
துரிதமுடன் வந்த செய்தி
சொல்லுகிறேன் கேளும் அண்ணா.
சொல்லுகிறேன்.
சொல்லுகிறேன் கேளும் அண்ணா.